Anita's clips என்கிற என்னுடைய யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். Prevention is better than cure, அதாவது நோய் வரும் முன் காப்பதே சிறந்தது என்பதை மனதில் இருத்தி உணவையே மருந்தாக எடுத்துக்கொள்ளுங்கள். வாழைக்காய் சாப்பிடுவதால் கிடைக்கும் பனிரெண்டு வகையான பயன்கள் எவையெனில், வாழைக்காய் அதிகப்படியான டயட்டரி ஃபைபர் அதாவது நார்ச்சத்தை கொண்டுள்ளதால் ஜீரணத்தை துரிதப்படுத்துவதுடன் மலச்சிக்கல் ஏற்படாமல் மலத்தையும் ஒழுங்குற வெளியேற்றுகின்றது. குடற்பகுதியில் இருக்கும் கட் பாக்டீரியா என்கிற நன்மை செய்யும் நுண்ணுயிரிகளை பெருக்கி குடல் ஆரோக்கியத்தை பாதுகாக்கின்றது. வாழைக்காயில் உள்ள பொட்டாசியம் என்கிற தாது உப்பு ஆனது பிளட் பிரஷர் என்கிற இரத்த அழுத்தத்தை கட்டுக்குள் வைக்க உதவுகின்றது. அதேபோல் கொலஸ்ட்ரால் அளவை கட்டுக்குள் வைப்பதன் மூலம் கார்டியோவாஸ்குலர் டிசீஸ் என்கிற இதய நோய்களை வரவிடாமல் தடுத்து இதய ஆரோக்கியம் பாதுகாக்கப்படுகின்றது. உடல் எடையை குறைக்க நினைப்பவர்களுக்கு அதிகம் சாப்பிட்ட திருப்தியை கொடுத்து பிற உணவுகளை எடுத்துக்கொள்ள விடாமல் தடுத்து உடல் எடையை குறைக்க உதவுகின்றது. எலும்புகளை பலப்படுத்துவதுடன் எலும்புகளின் வளர்ச்சிக்கும் உதவுகின்றது. சிறுநீரக கற்களை வரவிடாமல் தடுப்பதுடன் சிறுநீரக தொற்றையும் வரவிடாமல் தடுக்கின்றது. வாழைக்காயில் உள்ள விட்டமின் சி ஆனது உடலுக்கு நல்ல இம்யூனிட்டி அதாவது நோய் எதிர்ப்பு சக்தியை தருகின்றது. வாழைக்காய் லோயர் கிளைசீமிக் இண்டெக்ஸ் கொண்டுள்ளதால் இரத்த சர்க்கரை இரத்தத்தில் மெதுவாக கலப்பதன் மூலம் இரத்த சர்க்கரை அளவை கட்டுக்குள் வைக்க உதவுகின்றது. தோலின் ஆரோக்கியத்தை பாதுகாப்பதுடன் விரைவில் முதுமையடைவதை தடுத்து இளமை பொலிவுடன் இருக்க உதவுகின்றது. உடலில் உள்ள இன்ஃப்ளமேஷன் என்கிற உடல் வீக்கத்தை சரி செய்கின்றது. வாழைக்காய் மூளையின் செயல்திறனை துரிதப்படுத்தப்படுவதுடன் ஞாபக சக்தி திறனையும் அதிகப்படுத்துகின்றது. அத்துடன் மூளையை அமைதிப்படுத்தி நல்ல நிம்மதியான தூக்கத்தையும் தருகின்றது. மேலும் இது போன்ற அரிய நலம் தரும் குறிப்புகளை தொடர்ந்து பெற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.